டேய் கிறிஸ், ஏதாவது சாப்பிட்டியா?
இல்லைப்பா, நம்ம யூஸ்வல் கதை தான்.
நல்லா தானே இருக்கோம். நம்மக்கிட்ட கடைசி 3 ரூபா தான் இருக்குது. இதில் என்ன செய்யலாம்னு யோசிப்போம்.
ஒரு பிஸ்கெட் வாங்கலாம், இல்லைன்னா ஒரு கடலை பாக்கெட்டு ஒரு டீ வாங்கலாம்.
சரி, கடலை வாங்கலாம்.
மச்சி, இந்த கடலை தான் வாழ்க்கை மாதிரி. நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்டா தான் ருசிக்குமே.
இந்த கடலையை வச்சு ஒரு தத்துவத்தை சொல்லிட்டியா? உன்னோட ரவுசு தாங்க முடியலடா.
இதெல்லாம் தொழில் ரகசியம்டா ஸ்காட்டு. இந்த மாதிரி பேச வேற யாருனால முடியும் இந்த கிறிஸ்தை தவிர?
சரி, பேசிட்டே இருக்கிறத விட கடலை வேணால் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் கிளம்பலாம்.